பம்மலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை அடுத்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பம்மல் பழைய பெரியபாளையத்தம்மன் ஆலயம் அருகே பம்மல் பகுதி கே மதன், எம் இர்ஃபான் தலைமையில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் குமார் கலந்து கொண்டு மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மருத்துவ முகாமிற்கு வரும் நோயாளிகளுக்கு இரத்த அழுத்தம், உடலின் சர்க்கரை அளவு மற்றும் கண், காது, மூக்கு, தொண்டை உள்ளிட்டவைகள் பரிசோதனை மேற்கொண்டு மருத்துவர்கள் ஆலோசனைப்படி நோயாளிகளுக்கு மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சுனிதா ரமேஷ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தேசுகுமார், மாவட்ட இளைஞரணி அனகை எம் சுரேஷ் மற்றும் பம்மல் பகுதி சம்சுதீன், ராஜேந்திரன், மாதவன் உள்பட மாவட்ட நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வரைக்கும் கண்டிப்பாக க்ளீன் பண்ணால் மட்டும்தான் எலும்பு தேய்மானம் ஆகாமல் இருக்கும். சரியா? இல்லைன்னா எலும்பு தேய்மானம் பல்லு சீக்கிரம் ஆட ஆரம்பிக்கும். ஆடுதுல, அதனால தான் இந்த எலும்பு தேய்மானனால பல்லு ஆட ஆரம்பிக்கும்.
ஆ.
அதான் சொல்லியிருக்காங்க.
அம்சபாய், அந்த அப்படியே வாங்கி. ஆள் இருக்கா? ஏன் தள்ளி தள்ளி நிக்கிற?
வேறடி.
நீங்க வாங்க. அவங்க கொடுங்க. கம்சபாய், நீங்க மாவட்ட துணை செயலர் போடுங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா. நீங்க வந்து
கை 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 நீட்டாத. சரி.
இந்த கேப்சர் எடுத்துருவேன்.
அவங்க என்னடா வரமாட்டாங்க?
நீங்க வாயிலே சொல்லுங்க, ஏன் கை நீட்டுறீங்க?
காட்டு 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 காட்டு. இருங்க.
நீங்க ஜாயின் பண்ணுங்க.
தளபதி, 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 வருங்கால முதல்வர், வருங்கால முதல்வர், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
திருப்பி திருப்பி.